ஹாய் மக்களே, welcome to P K M Lakshmi channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? நாலு நாள் ஊர்லேருந்து வந்து இன்றைக்கி தான் கண்ணுக்கு குளிர்ச்சியாக நம்ம மாடி தோட்டத்தை பார்க்கும்போது அப்பாடா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஊர்லேருந்து வரும்போதே எந்த செடி பொழைக்கும், எந்த செடி செத்து போயிருக்கும், ஐயோ தண்ணி வேற ஊற்றலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலையாக வந்தேன். ஆனால் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா சூப்பராக இடையில ஒரு நாள் மழை பெஞ்சு நம்மளை காப்பாற்றி விட்ட மாதிரி ஆயிடுச்சு. சூப்பராக வந்து பாருங்கள், பூவு நிறைய பிஞ்சு பிடிச்சிருக்கு. வெள்ளரிக்காய், சொரக்காய், அப்புறம் பார்த்திங்கன்னா பீக்கங்காய் எல்லாமே வந்து பிஞ்சு பிடிச்சி சூப்பராக வர ஆரம்பிச்சிருச்சு. மூக்குத்தி அவரையுமே நேற்று பார்த்திங்கன்னா ஈவினிங்கு செம்ம பூவு, மூக்குத்தி அவரை, தம்பட்டை அவரை எல்லாமே பூக்க ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு அதுவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சரி ஓகே, இன்றைக்கி ரொம்ப டயர்டு, அதனால் வந்து பெருசாக எந்த வேலையும் பார்க்க வேணான்னு பார்த்தேன். ஆனால் வந்து பார்க்க வேண்டியதாகி போச்சுங்க. ஃபுல்லாக பார்த்திங்கன்னா மாவு பூச்சி, அஸ்வினி பூச்சின்ட்டு நிறைய நம்ம தோட்டத்தை இந்த நாலு நாள் கவர் பண்ணிடுச்சு. அதனால் சரி ஓகே, இன்றைக்கி வந்து கொஞ்சம் என்ன சமையலுக்கு இருக்குதுன்னு பார்த்துட்டு கொஞ்சம் வெண்டைக்காய் இருந்தது. சரி மேலே வந்து கொஞ்சம் ஒரு ஆறு ஏழு வெண்டைக்காய் இருந்தது. கீழே ஒரு டெரஸ் ஃப்ளோர் ஃப்ளோர் கார்டனில் வந்து ஒரு அஞ்சாறு வெண்டைக்காய் இருந்தது. சரி ரெண்டையும் போட்டு சம சமையல் பண்ணிடலாம், சமையல் பண்ணிவிட்டு கீரை பொரியல் பண்ணலான்னு சொல்லிட்டு கீரையும் கொஞ்சம் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிறேன். போதும், நம்ம மூணு பேர் இருக்கிறதுக்கு இது போதும். அப்புறம் எனக்கு என்ன கவலைனாக்கா, ஃபுல்லாக சரியாக வந்து சில செடியெல்லாம் தண்ணி ஊற்றாமலே காஞ்சி பூவெல்லாம் வந்து உதிர்ந்து போய் பிஞ்செல்லாம் வெம்பி போய் இருந்தது. சரி எல்லாமே அதாவது நல்லா இருக்கிற பிஞ்சை மட்டும் விட்டுட்டு மீதி எல்லாத்தையுமே வந்து நான் ரிமூவ் பண்ணிட்டேன். அப்போ தான் வந்து நல்லா இருக்க பிஞ்சு ஹெல்த்தியாக வளரும். அப்புறம் அது இல்லாமல் இன்றைக்கி ஃபுல்லு வேலைங்க. ஃபுல்லாக இன்றைக்கி வந்து நாலு நாள், அதுக்கு முன்னாடியே ஒரு மூணு நாள், நான் ஊருக்கு போகிறதுக்கு மூணு நாளைக்கு முன்னாடியே வந்து களை செடியெல்லாம் பிடுங்காமலே வச்சுருந்தேன். இப்போ அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஃபுல்லாக மருந்து அடித்து விட்டுட்டு, மருந்துன்னா நம்ம வந்து அரிசி கழுவுன தண்ணியை புளிக்க வச்சு வச்சுருக்கேன். ஒரு மூணு நாள் வந்து புளிக்க போகும்போதே வந்து அலம்பி மாவாட்டி வச்சுருந்தேன். மாவாட்டின தண்ணி, அரிசி அலம்பின தண்ணி எல்லாத்தையுமே ஊற வச்சுட்டேன், புளிக்க வச்சுட்டேன். அந்த புளித்த தண்ணியை தான் இன்றைக்கி நம்ம அடிக்க போகிறோம். இப்போ அது நான் ஊருக்கு போகும்போது வச்சேனாக்கா மூணு நாள் ஆயிடுச்சு, இன்னையோட நாலு நாள் ஆகிப்போச்சு. நல்லா புளிச்சிருக்கும். அந்த தண்ணியை இப்போ ஃபுல்லாக அடித்து விட்டேன்னா அங்கே பாருங்கள், புழு வந்து நல்லா வெள்ளரி பிஞ்சு, பீக்கங்காய் எல்லாத்துலேயும் வந்து புழு ஏறி போயிடுச்சு. அந்த புழுவெல்லாம் வந்து நம்ம அப்பப்போ இந்த மாதிரி மருந்து அடித்து விட்டால் தான் தண்ணி ஒன்று நீங்கள் வேப்பெண்ணெய் கரைசல் அந்த மாதிரி வேப்பெண்ணையும் பூந்தி கொட்டை அந்த ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணியும் அடிக்கலாம். இல்லைனாக்கா நீங்கள் ஒன்றுமே வேண்டாம், பெருசாக நமக்கு மெனக்கடை வேணாம், அரிசி அலம்புன தண்ணியவே இல்லைன்னா இந்த பழைய சாதம் சாதம் மீந்து போயிருந்ததுனாக்கா அதை ஒரு ஒன் வீக் வந்து அப்படியே புளிக்க விட்டுடுங்க. புளிக்க வச்சு அது எங்கள் வீட்டில் சாப்பாடு அடிக்கடி வீணாக போயிடும். அதனால் அதை அப்படியே ஊற வச்சு வச்சுருவேன் நான். அது அப்படியே ஒரு மாதிரி வெம்பி அதுலேருந்து ஒரு புளிச்ச ஸ்மெல்லு வரும். அந்த தண்ணியை அடித்து விட்டாலும் அந்த ஃபுல்லுமே அந்த பூச்சி செத்து போயிடும். அதுக்கப்புறம் பாருங்கள், சிகப்பு பீன்ஸ் எல்லாம் விதைக்கி விட்டு வச்சுருக்கேன், நிறையா பேர் கேட்டாங்கன்ட்டு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா அப்புறம் வெத்த வெத்தலை வள்ளி கிழங்கு, அது நான் போகிறதுக்கு ஒரு ஒன் வீக் முன்னாடி தான் வச்சேன். அது பார்த்திங்கன்னா சூப்பராக கொடி பிடிச்சி வர ஆரம்பிச்சிருச்சு. வெத்தலை வள்ளி கிழங்கு பார்த்திங்கன்னா கீழேயும் வந்து பெரிய கிழங்கா வைக்கும், கொடியிலையும் நிறையா காய்க்கும். ஏர் பொட்டேட்டோம்பாங்க. அப்புறம் மூக்குத்தி அவரை பாருங்கள், நேற்று சொன்னேன் இல்லையா ஈவினிங் சூப்பராக பூத்துருந்ததுன்னு. நிறைய பூங்க. அப்படியே இந்த இந்த இடமே பார்த்திங்கன்னா வயலட் கலர் பூ, ஏகப்பட்ட பூ பூத்துருந்தது. பார்க்க நல்லா இருந்தது. எனக்கு வீடியோ எடுக்கலான்னு பார்த்தாக்கா என் ஃபோனில் சார்ஜர் இல்லை. ஊர்லேருந்து வந்தனால ரொம்ப வந்து சரி என்ன பண்ணுறது. அப்புறம் பாருங்கள், இது தூதுவளை. தூதுவளை வந்து நிறைய இருக்குது, ஏகப்பட்ட செடி. இன்றைக்கி வந்து தூதுவளை ரசம், தூதுவளை துவையல் பண்ணலான்னு பிளான் பண்ணி தான் வந்தேன். ஆனால் பார்த்திங்கன்னா நமக்கு கீரை இருக்குது. சரி வெண்டைக்காய் வச்சு இன்றைக்கி இதை பண்ணிவிட்டு நாளைக்கு தூதுவளை ரசம், தூதுவளை துவையல்னு சூப்பராக வைக்க வேண்டியதுதான். அப்புறம் வந்து அந்த பழைய என்னோடய ஃபோன் நம்பரை எடுத்துகிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க, மேடம் நீங்கள் ஃபேஸ் காட்டி போடுங்க, அப்போ தான் வந்து சேனல் க்ரோத் ஆகும் அப்படின்னு. ஃபேஸ் காட்டுற அளவுக்கு என் மூஞ்சி பெரிய, அதாவது குரலை பார்த்தாவது சரி கேட்கவாது செய்வீங்க, முகத்தை பார்த்தா எல்லாம் பயந்து ஓடுற மாதிரி தான் இருக்கும். அதனால தான் நான் சேனலில் ஃபேஸ் காட்டி நான் போடுறது கிடையாது, யாராவது என் மூஞ்சை பார்த்து கிண்டல் பண்ணிவிடுவாங்களோன்ட்டு. எனக்கும் ஃபேஸ் காட்டி போடணும்னு ஆசை தான். நம்ம வந்து எனக்கே தெரியும் என் ஃபேஸ் வந்து அவ்வளோவா நல்லா இருக்காது. சரி எதுக்கு ஃபேஸ் காமிச்சு நம்ம எதுக்கு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஃபேஸ் காட்டாமலே ஓகே போட்டுட்ருக்கிறேன். அப்புறம் நமக்கு நிறையாவே பச்சை மிளகா இருக்குது. இதையும் நம்ம பறித்து எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ரெண்டு நாள் வந்து நமக்கு இந்த பச்சை மிளகா போதும். ஏன்னா இது ப பறிக்காமல் விட்டனால பழுத்து போயிடுச்சு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய வகை பச்சை மிளகா போட்டு வச்சுருக்கோங்க. பஜ்ஜி மிளகா போட்டு வச்சுருக்கோம், குடை மிளகா போட்டு வச்சுருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா வானம் பார்த்த மிளகா போட்டிருக்கோம், குண்டு மிளகா போட்டிருக்கோம், நீட்லேயே ரெண்டு வகை போட்டிருக்கேன். எல்லாமே போட்டிருக்கேன். வரிசையாக நாளைக்கு அதை ஒரு வீடியோவாக நான் போடலான் இருக்கிறேன், நெக்ஸ்ட் வீடியோ. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக நான் போகும்போது லேஸ் லேஸாக துளிர் விட்டுருந்தது எல்லா ட்ரேலேயுமே. அணிலுக்கு சாப்பாடு இல்லைங்கிறனால ஃபுல்லுமே நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி எங்கேயாவது அரிசியை கொஞ்சம் ஊற வச்சு வச்சுருவேன். அப்போ தான் வந்து செடியை வந்து கடிக்காமல் இருக்கும்னு சொல்லிட்டு ஊற வச்சுருவேன். அதனால வந்து எந்த செடிக்கிட்டேயும் அது அவ்வளோவா போகாது. இப்போ என்னன்னாக்கா நான் ஊரில் நாலு நாள் இல்லைன்னதுமே அதுக்கு வந்து பாவம் பசி போல் இருக்குது. அந்த பிஞ்சு கொழுந்துன்னு பார்க்காம எல்லாத்தையும் சாப்பிட்டு தள்ளிடுச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இது பாருங்கள், அடிநீர்லேயே இது வந்து அரபிக்கம் வெரைட்டியாங்க இது. இது வந்து சிகப்பு கலரில் வரும். நார்மல் அடினியம் வந்து இது க்ரீன் கலரில் தான் இருக்கும். இது வந்து அரபிக்கம், அதனால் வந்து ரெட் கலரில் இருக்குது. சூப்பராக இருக்குது. இதில் நிறையா வரும் விதைன்னு பார்க்குறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இன்றைக்கி மருந்து அடிக்கலான்னு சொல்லிட்டு எனக்கு வந்ததுலேருந்து பயங்கர வேலைங்க. வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா சமையல் பண்ணுறது, ஒட்டரை அடிக்கிறது, வீடு கூட்டுறது, வாசல் கூட்டி கோலம் பண்ணுறது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாடியில் வந்து உரம் போடுறது, களைச்செடி பிடுங்குறது, அதுக்கு தண்ணி தினமும் டூ ஹவர்ஸ் தண்ணி ஊற்றுறது, பாப்பாவுக்கு துணி துவைச்சி அயன் பண்ணுறதுலேருந்து எல்லா வேலையும் சுற்றி சுற்றி நானும் வேகமாக முடிஞ்ச வரைக்கும் ஃபாஸ்ட்டாக தான் பண்ணுறேன். ஆனால் எனக்கு வேலை முடிஞ்ச மாதிரியே இருக்காதுங்க. என்ன இந்த இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு நாளைக்கு எவன்டா கண்டுபிடிச்சாங்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு நாளே எனக்கு பத்தவே மாட்டேங்குது. ஏதாவது அந்த ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் அந்த மத்தியானம் முடியாதப்ப அப்படியே ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து தான் வேலை செஞ்சிட்ருக்கிறேன். என்னால் முடியல. சரி ஓகே, நம்ம நான் ரெண்டு நாள் வந்து அப்படியே போட்டு முடியலன்னு வச்சேன்னா நாலாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அதிகமான வேலை தான் இருக்கும். அதையும் நான் தான் செஞ்சாகணுங்கிறனால முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து அன்னன்னைக்கு வேலையை அன்னன்ன வந்து க்ளீன் பண்ணி அதை ஏறக்கட்ட தான் பார்ப்பேன். அப்போ தான் எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ரெண்டு நாள் போட்டேன்னா அப்புறம் மூணாவது நாள் ஃபுல்லாக எல்லா வேலையும் நான் செஞ்சிட்டேன்னா அப்புறம் திரும்ப என்னால் ரெண்டு நாள் என்னால் செய்யவே முடியாத அளவுக்கு பயங்கரமாக எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு உடம்பு வலி வந்துடும். அதனால் சரி ஓகே, அன்னன்னைக்கு நம்ம வேலையை முடிச்சிருவோன்னு ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக தான் நான் பண்ணுறேன். ஊர்லேருந்து வேறு என் தம்பி வேறு நாளைக்கு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். நானும் ஊர்லேருந்து வந்தே ரொம்ப டயர்டு. பத்தாததுக்கு இந்த வேலையெல்லாம் எனக்கு முடிக்கிறதுக்கே ரொம்ப ரெண்டு ரெண்டு நாள் ஆகிடும். ஆனாலுமே அவன் வர்றனால வீடு இன்னும் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பயங்கரமாக வேலை செஞ்சிட்ருக்கிறேன். ஃபாஸ்ட்டாகவும் பயங்கரமாகவும் வேலை செஞ்சிட்ருக்கேன். இதோட ரிசல்ட் என்னன்னு எனக்கு ஒரு டூ டேஸ் கழித்து தான் எனக்கு வந்து காமிக்கும். ஒரு ஒரு ரெண்டு நாள் தொடர்ச்சியாக வேலை செஞ்சேன்னாக்கா ஒரு ரெண்டு நாள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு காசு கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி தான் நம்மளோட ஹெல்த் கண்டிஷனு. சரி ஓகே, பரவாயில்ல, நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி வந்து வீடை கொஞ்சம் க்ளீன் பண்ணி இன்றைக்கி சமையல்லாம் முடிச்சிடலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கீரையும் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிட்டேன். இதை வந்து அதுதான் சரி, இது சிறுகீரை அரைக்கீரை ரெண்டுமே இருக்குது. கொஞ்சோல பருப்பு போட்டு இதை கடைஞ்சிடலாம் கடைஞ்சிடலாமா இல்லைன்னா இல்லைன்னா வந்து வெண்டைக்காய் வெண்டைக்காய் சாம்பார் வச்சுட்டு இதை பொரியல் பண்ணலாமா, இப்படியே பல யோசனை. சரி முதல்ல ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு கீழே எடுத்துக்கிட்டு போகலாம், அதுக்கப்புறம் டிசைட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நான் எடுத்துகிட்டு போகிறேன். நல்லா வளர்ந்த கீரையை அந்த ஒரு அடி வரும் பார்த்திங்களா, அந்த கீரை சமைக்கிறதுக்கும் சின்னதாக, அதாவது மீடியம் சைஸில் இந்த மாதிரி பறித்து சமைக்கும்போது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குது.
ஓகே மக்களே, என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் மக்களே.